செம மாஸ் காட்டிய கமல்ஹாசனின் இந்தியன் 2 முதல் நாள் வசூல் எவ்வளவு தெரியுமா? கமல்ஹாசன் 10 நிமிடங்களே நடித்த கல்கி 2898 AD படம் வெளியானதைத் தொடர்ந்து நேற்று ஜூலை 12 வெளியான படம் இந்தியன் 2. பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கர் இயக்கத்தில் கமல்ஹாசன், காஜல் அகர்வால், ரகுல் பிரீத் சிங் என பலர் நடிக்க அனிருத் இசையமைத்திருந்தார். நீண்ட காலமாக பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்திய இந்தியன் 2 படம் இந்தியா முழுவதும் சுமார் 7801 காட்சிகள் திரையிடப்பட்டுள்ளது. படத்திற்கான முன்பதிவுகள் கூட தாறுமாறாக நடந்தது. முன்பதிவின் மூலம் முதல் நாளில் 35 ரூபாய் முதல் 40 கோடி ரூபாய் வசூல் செய்யும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. வசூல் பெரிய எதிர்பார்ப்பில் இருந்த இந்தியன் 2 படம் விமர்சன ரீதியாக மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இதனால் முதல் நாள் வசூல் அமோகமாக நடக்கும் என எதிர்பார்க்கையில் அதேபோல்தான் நடந்துள்ளது. அதாவது கமல்ஹாசனின் இந்தியன் 2 படம் முதல் நாளில் மட்டுமே உலகம் முழுவதும் 60 ரூபாய் கோடிக்கு மேல் வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இதே மாதிரி அடுத்து ஒரு நல்ல வீடியோல மீண்டும் சந்திப்போம்.